வாழ்க்கையை கடத்தணும்னா பணம் சொத்து அவசியம்தான். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கையிலே பூரணம் ஆகிடாது. சிலரோட வாழ்க்கையிலே இது எப்படி அமையுதுன்னு சொன்ன நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் படங்களை பார்ப்போமானால், எங்க ஊர் ராஜா என்ற திரைப்படத்தில் சிவலிங்கபுர ஜமீன்தாரராக நடித்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அரண்மனை மாதிரியான சிவாஜி வீட்டோட பேரு ரகுபதி வனம். ஊரிலே இருக்கிறவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணியே சிவாஜியின் சொத்து கரைந்து போய்விடும். ஒரு கட்டத்தில் அந்த வீட்டையே அடமானத்துக்கு வைக்கிற சூழ்நிலை வந்துவிடும். விஜய ரகுநாத சேதுபதி தான் சொகுசா வாழ பணத்தை செலவு செய்யவில்லை. ஆனால் நல்லதை செஞ்சே சொத்தை இழப்பார். அதே மாதிரிதான் அவன்தான் மனிதன் என்ற திரைப்படத்திலும் கர்ணன் மாதிரி தானம் தர்மம் செஞ்சு ஒன்னும் இல்லாம போய்விடுவார் சிவாஜி. தன்னுடைய ஆனந்த பவன் வீட்டையே இழந்து விடுவார். கேட்டா கொடுக்கணும், சொத்து ஆஸ்தி என்ன பெருசா, இல்லாதவர்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் கொடுக்கிறது தான் மனுஷ பிறப்போட அர்த்தம்னு சொன்ன திரைப்படங்கள். உயர்ந்த மனிதன் என்ற திரைப்படத்தில் சவுகார் ஜானகி சிவாஜியை பார்த்து பொய் சொல்றீங்களேன்னு கேட்டு விடுவார். அதற்கு சிவாஜி, வாழ்க்கையிலே எதுதான் பொய் இல்லை, எல்லாம் பொய்தானே, இவ்வளவு ஏக்கர் நிலம் சொத்து இருக்கிறது, அதெல்லாம் எப்படி வந்துச்சு, பொய் சொல்லாமே எப்படி சேர்ந்துச்சுன்னு கேட்பார். பாசமலர் என்ற திரைப்படத்தில் அந்த ஏழை தொழிலாளியவே படம் பூரா சிவாஜி நடித்திருந்தால் ராஜசேகர்னு பேர் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த பேரு அந்தஸ்துக்குன்னே அமைந்த பேரோ தங்கச்சி கொடுத்த பணத்தை வச்சு பொம்மை ஃபேக்டரியை வாங்கி பணமா குவிப்பார் சிவாஜி. சொத்து சேர சேர அந்த அந்தஸ்து கௌரவம் எல்லாம் மனுஷனோட எப்படி சேருதுன்னு அருமையா காட்டியிருப்பார். கடைசியா பாசம்னு வர்றப்போ சொத்தையெல்லாம் தூக்கி கொடுத்துடுவார். தியாகம் என்ற திரைப்படத்திலே வி கே ராமசாமியோட சதியாலே சிவாஜி சொத்தையெல்லாம் இழந்து விடுவார். சொத்துக்காக சண்டையெல்லாம் போட மாட்டார். அதுதான் தியாகம். அது சேர்த்த சொத்து இல்லை, பரம்பரை சொத்து. விதியாலே போனது அதே விதியாலே வரணும். அதுதான் ராஜா கேரக்டர். பணம் இல்லைன்னா மகன்கள் கூட மதிக்க மாட்டானுங்கிற கதையை சொன்னது வாழ்க்கை என்ற திரைப்படம். அந்த பணத்தை தன்னோட திறமையாலே உழைப்பாலே சேர்ப்பார் சிவாஜி. மெக்கானிக் ராஜா தொழிலதிபர் ராஜசேகரனா மேலே வந்து நிற்பார். பணம் சொத்தை விட பெரிய சொத்து பாசமான உறவுன்னு குலமா குணமா படத்திலே சொல்லியிருப்பார் சிவாஜி. சொத்தையும் தன்னையும் ஒரே பிரேமிலே பாதியா காட்டி குலமா குணமா மொத்த கதையும் அந்த ஒரே பிரேமிலே முடித்திருப்பார். நாட்டுக்காக தன் சொத்து முழுவதையும் விட்டு விடுவார் வ உ சி சிதம்பரனாராக கப்பலோட்டிய தமிழன் என்ற திரைப்படத்தில். வ உ சியின் நிஜ வாழ்க்கையில் நடந்ததுதான் நமக்கு படமாக வந்தது. சொத்தெல்லாம் போனால்தான் என்ன, சொர்க்கமான நாட்டின் சுதந்திரம்தான் பெரியதென வாழ்ந்தவர் கதை இது.
சொர்க்கம் என்ற திரைப்படத்தில் பணம் இல்லாமல் கஷ்டமான ஒரு வாழ்வு ஹீரோவுக்கு, பணம் சேருவதற்கு அதிர்ஷ்டமும் வேணும் என்று சொன்ன கதை இது. பணம் வரும், சொகுசான வாழ்க்கை, அந்த சொகுசான வாழ்க்கை எதிலே போய் முடியும்னு சொல்ற முடிவு. உண்மையான சொர்க்கம் எதுன்னு சொன்ன படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த சொர்க்கம் என்ற திரைப்படம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.